இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ நம்ம இலக்கியாவை பார்க்கறதுக்காக நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போனதுலேருந்து அங்கே நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் இருந்துட்டு நீ எதுக்காக அங்கே போன, அது மட்டும் இல்லாமல் இலக்கியா அண்ணியை பார்த்து வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்காகவும் அவகிட்ட பேசுறதுக்காகவும் போனேன்னு சொல்லிட்டு என்கிட்டயே நீ நாடகம் ஆடுற இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலியை வீட்டில் வச்சு இப்போ உண்டு இல்லைன்னு பா இப்போ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இங்கே நம்ம இலக்கியாவை கேவலமாக பேசுனது மட்டும் இல்லாமல் அந்த ரேஷன் அரிசி எல்லாம் கொடுத்து இப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சொத்து எனக்கும் வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் முடிவு பண்ண போறாரு. இந்த கார்த்திக் என்னடா இப்படி பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம கார்த்திக்கோட காலில் விழுந்து கார்த்திக் நான் இனிமே இப்படி எல்லாம் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ கதறி எழுதிட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலிக்கு சரியான பதிலடியை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அந்த சின்ன பையனும் இருந்துட்டு மொத்த கேங்கையும் சேர்த்துக்கிட்டு அஞ்சலியோட முகத்துல அந்த பால், அதாவது அந்த பலூன் இருக்கு பார்த்தீங்களா, வாட்டர் பலூன், அதை அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா விளையாடிட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க கையால் அடி வாங்குறிய உனக்கு கேவலமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தயாராக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு கோவம் கோவமா வீட்டுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் ஃபோன் பண்ணி இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் இப்போவே ஒரு முடிவை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம கார்த்திக் இருந்துட்டு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரதுக்காக. இங்கே வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதாவது கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க, நீ எங்கே போயிருந்த அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அந்த ஒரு டைம்ல அஞ்சலி இருந்துட்டு நான் எங்கே போயிருந்தேன் அங்கே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் சொல்லும்போது நீ வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீயே போயிட்டு இலக்கியாவை எதுக்காக பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது நான் இலக்கியாவை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பேசி கூட்டிகிட்டு வரலான்னு தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் கேம் ஆட ஆரம்பிச்சாரா. கடைசியில் கார்த்திக் வந்துட்டு இந்த அஞ்சலியை பலார் பலார் நிறையது மட்டும் இல்லாமல் நீ எதுக்காக போன என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், நானும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா அண்ணியை பார்த்து அண்ணன் எங்கே இருக்காரு என்ன ஏது அப்படின்றத பேசி கூட்டிகிட்டு வரதுக்காக தான் போனேன். ஆனால் அங்கே நீ பண்ணது எல்லாத்தையுமே பார்த்ததுக்கு அப்புறமா நீ கௌதம் அண்ணன் மேலேயும் இலக்கியா அண்ணி மேலேயும் பாசமாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது. அவங்க சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தானே நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் அண்ணனை இந்த வீட்டை விட்டு விரட்டின அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகியும் அதுக்கப்புறம் பைரவியும் வந்துட்டு என்னப்பா சொல்ற அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது ஆமா இவ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு பேசுனதெல்லாம் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் அவ நடந்துகிட்ட விதம், இலக்கிய அண்ணிக்கிட்ட பேசின பேச்சு, இது எல்லாமே என்னோட மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா அண்ணி வந்து இப்போ வந்து ஏதோ தரம் தாழ்ந்து போயிட்ட மாரியும், இவ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ மிகப்பெரிய இடத்துல இருக்க மாரியும் பேசிட்டு இருந்தா. அதனால நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நானும் வந்து அண்ணன மாரியே கஷ்டப்பட போறேன். கஷ்டப்பட்டு முன்னேற போறேன் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அஞ்சலி இருந்துட்டு என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்கா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.